அப்பனே அரங்கனே அருமுகனே, ஔவையான் காணுகிறேன் கலியுகத்தில். ஒப்பேது உன் சேவைக்கு நிகராக நிகராக உலகத்தில் பிற சபை ஏது, உலகத்தில் பிற சபை ஏது.
ஞானிகள் யார் பேரை சொன்னாலும் எங்களுக்கு தெரியும், அழைத்து பாருங்கள் வெற்றி பெறுங்கள்னார். ஆகவே இல்லாதத்தான் மனிதனாக பிறந்தவனுக்கு தான் ஞான வாழ்வு உண்டு. அவன் தான் மரணமில்லா பெருவாழ்வு பெறக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறான். மரணமில்லா பெருவாழ்வு பெறக்கூடிய வாய்ப்பு மனித தேகத்துக்கு தான் உண்டு. 10ஆம் வாசல், 9 வாசல் எல்லாருக்கும் தெரியும். மேலே மேற்கொண்டு மேலே கண்ணிரண்டு, காதிரண்டு, மூக்கிரண்டு, வாய் ஊற்று, 7 வாசல். மலைஜலாதிகள் 2, 9 வாசல். 10ஆம் வாசலாகிய புருவமத்தியை அறிந்து கொண்டவன் மரணமில்லா பெருவாழ் பெறுவான். 10ஆம் வாசலாகிய சுழுமுனையை அறிந்து கொண்டு ஆகிய வாசி செலுத்தக்கூடிய வாய்ப்பை ஆசான் ஞானிகள் தான் செய்து தர முடியும். திருமலை தேவர் செய்வார். அவருடைய மைந்தர் காலாங்கிநாதர் செய்வார். அவருடைய மைந்தர் போகமகரிஷி செய்வார். அவருடைய மைந்தர் கொங்கண மகரிஷி செய்வார். ஆக ஞானிகளில் முதுபெரு ஞானி திருமலை தேவராகும். யாரை அழைத்தால் நாங்கள் எங்களுக்கு தெரியும் என்று சொல்கிறார். ஆனால் எல்லாரத்தான் என்ன செய்ய வேண்டும்? துன்பம் வருவதற்கு முன்னே தடுத்துக் கொள்ள வேண்டும். வரும் முன்னே தடுத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் முதுமை வரத்தான் செய்யும், ஈழ இருமல் வரத்தான் செய்யும். ஆகவே முதுமை வருவதற்கு முன், ஈழ இருமல் வருவதற்கு முன், துன்பம் வருவதற்கு முன் ஞானிகளை அழைத்து தடுத்துக் கொள்ள வேண்டும். வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை, இரு முன்னர் வைத்திரு போல கெடுன்னா. வரும் முன்னர் காத்து கொள்ள வேண்டும். அதனை எப்படியா காத்துக்கொள்வதுன்னா அதுக்கு என்ன செலவுன்னு கேட்டான். செலவே இல்லை. காலை எழும்போதே திருமலை தேவா, நீரெல்லாம் பெரியோர் ஐயா, காலாங்கிநாதனே நீரெல்லாம் பெரியோர் ஐயா, போக மகரிஷி ஐயா நீங்களாம் பெரியோர் ஐயா, கொங்கண மகரிஷி ஐயா நீரெல்லாம் பெரியோர் ஐயா, பதஞ்சலி முனிவா நீரெல்லாம் பெரியோர் ஐயா, அகத்தீசா நீங்களாம் பெரியோர் ஐயா, என்னை போன்ற பாவிகளுக்கு அருள் செய்ய வேண்டும். எத்தனையோ பாவிகள் உன் திருவடியை பூஜித்தும் நாமத்தை சொல்லியும் சித்தி பெற்றிருக்கிறார்கள். எனக்கு அருள் செய்ய வேண்டும். எனக்கு அருள் செய்வதால் எந்த தடையும், எனக்கு அருள் செய்தால் உமக்கு எந்த நஷ்டமும் இல்லை என்று சொல்ல வேண்டும். இதை சொல்வதற்கு என்ன செலவு இருக்குது? இதை சொல்வதற்கு என்ன இதுக்கு என்ன பதார்த்தம் செய்ய வேண்டுமோ தேவையில்லை. உட்கார்ந்து நாமத்தை சொல்ல வேண்டும். இது கேட்க வேண்டும். கேட்டு கேட்டால் பெற வேண்டும். அந்த கேட்டு எப்படி கேட்க வேண்டும் என்பதுக்கு நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் தான் சொற்குரு. சற்குரு திருவடி சற்குரு ஆசி பெறுவதற்கு சொற்குரு வேண்டும். ஞானெல்லாம் நாங்கள் தான் கேட்டுப்போம். நாயினுக்கு அரையனாகி என்னையும் ஏற்று எனக்கு அருள் செய்ய வேண்டும். உன் திருவநாமத்தை சொல்லி பூஜை செய்ய வேண்டும். உன் பெருமை ஏற்று எங்கும் பேச வேண்டும். உன் திருவடிக்கு கொத்தடியமாக இருந்து தொண்டு செய்ய வேண்டும். அந்த வாய்ப்பு எனக்கு தர வேண்டும். உன் திருவடிக்கு யான் என்று கருவம் கொள்ளாது தன்னடக்கத்தோடு இருந்து தொண்டு செய்ய எனக்கு அருள் செய்ய வேண்டும்.
உன்னுடைய திருவருள் கடாட்சத்தால் எனக்கு பேரும் புகழும் வரலாம். அப்பொழுது என் முன் செய்த பாவம் எனக்கு யான் என்ற கர்வத்தை உண்டு பண்ணும். அப்போது என்னை தடுத்தாட்கொண்டு யான் என்று கர்வம் கொள்ளாது தன்னடக்கத்தோடு உன் திருவடியை தொண்டு செய்யவும், உன் பாதத்துக்கு உன் திருவடிக்கு கொத்தடிமையாக தொண்டு செய்ய எனக்கு அருள் செய்யணும்னு கேட்டிருக்கிறேன். இப்படி கேட்டு பெற்றதுதான் இந்த வாய்ப்பு. ஆகவே இது நான் என்னோட அனுபவத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். யார் ஒருவன் நாமஜபம் செய்கிறானோ அவனுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். நாமஜபம் செய்தால் மட்டும் போதுமா? கேட்க வேண்டியதை கேட்க வேண்டும். என்ன கேட்க வேண்டும்? அடியேன் ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும். அடியேன் ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும். அடியேன் திருவடியை, அடியேன் உன் திருவடியை பூசித்து ஆசி பெற வேண்டும். இந்த ஜென்மம் கிடைத்திருக்கிற மானுட பிறவி கிடைத்திருக்கிறது. இந்த பிறவியை தக்க அந்த பிறவியை முதுமை வருவதற்கு முன், காடன் வருவதற்கு முன்னே உன் நாமத்தை சொல்லி நான் சித்தி பெற வேண்டும், ஞானத்தில் வெற்றி பெற வேண்டும், நீரே எனக்கு அருள் செய்யணும்னு கேட்க வேண்டும்.
ஏதுவான என் ஆறுமுகனை எங்கும் தேடி உன்னை கண்டேன். பூதலத்தை காக்கும் ஞானியே பிரணவ குடிலில் இருக்க கண்டேனப்பா. கண்டு உன் வழி வரும் மக்கள் கலியிடர் வென்று சிறப்பர். தொண்டன உன் வழி இருப்பவர் திருவருளும் கிட்டி திளைப்பரப்பா. திருவருளும் கிட்டி திளைப்பரப்பா.